ஹை, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ராயல் பிசியோ சேனல். நான் உங்கள் ஃபிசியோ நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகேஆரை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ண பேஷண்ட்டுக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்ட் 6ல் இருக்கும். இதில் வந்து ஆரம்பத்தில் பண்ண வேண்டிய எக்ஸசைஸ் எல்லா வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ராயல் பிசியோ அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவில் உள்ள எல்லா எக்ஸசைஸையும் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, calf strengthening exercise, stretching exercise, அப்புறம் hamstring strengthening exercise, stretching எக்ஸசைஸ்லாம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதுக்கப்புறமும் நிறைய எக்ஸசைஸ்லாம் வரப்போகுது. டிகேஆரை பற்றி நிறையா சம்மந்தப்பட்ட வீடியோலாம் வரப்போகுது எக்ஸசைஸ் ரிலேட்டடாக. அதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ராயல் பிசியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை யாரெல்லாம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு வாங்க எக்ஸசைஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீல் ரைஸ் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக நின்றுக்கணும். நின்றுக்கிட்டு உங்கள் குதிகாலை தூக்கணும். தூக்கி ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி நிற்கணும். இதே மாதிரி 10லேருந்து 30 முறை வரைக்குமே பண்ணலாம் திரும்ப திரும்ப. அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா காஃப் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு உங்கள்கிட்ட கையில் டவலோ பெட்ஷீட்டோ ஏதோ ஒன்று போட்டு உங்கள் பாதத்தில் விரல் கிட்ட போட்டு இழுக்கணும். அப்படி இழுத்தீங்கன்னா இந்த கெண்டங்கால் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இடம் வந்து இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி ஃபீல் கிடைச்சதுன்னா அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ஒரு 10 to 15 seconds hold பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதுவுமே 5 ரிப்பிட்டேஷன்ஸ் வரைக்கும் பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா ஹாம்ஸ்ட்ரிங்க்கு வந்துட்டோம். ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் தான். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்டூல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டூலில் காலை தூக்கி வச்சுக்கிட்டு, ஆப்ரேஷன் பண்ண காலை தூக்கி வச்சுக்கிட்டு உங்கள் விரல் கட்டை விரலை வந்து கையால் தொட ட்ரை பண்ணணும். அப்படி தொட ட்ரை பண்ணும்போது பின்பக்க தொடையில் வந்து இழுக்கிற மாதிரி தெரியும். அப்படி தெரிஞ்சதுன்னா அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெச் ஃபீல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி தெரிஞ்சதுன்னா அப்படியே ஒரு 10 to 15 seconds hold பண்ணுங்கள். 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணுங்கள். சில பேரால் விரலை தொட முடியும், சில பேரால் விரலை தொட முடியாது. டிபெண்ட்ஸ், ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பர்சனலாக சொல்கிறேன்.
அடுத்தது ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் தான். இதுக்கு வந்து நீங்கள் காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். உக்காந்துக்கிட்டு உங்கள் கையால் கால் கட்டை விரலை தொடணும். காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு உங்கள் கை விரலால் காலை தொடணும். தொட்டிங்கனாலும் பின்பக்க தொட வந்து இழுக்கிற மாதிரி தெரியும். இழுக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அப்படியே 10 to 15 seconds hold, 3 repetitions திரும்ப திரும்ப பண்ணலாம். அடுத்தது hamstring strengthening எக்ஸசைஸ். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து தரா பேண்ட் அப்படின்ற ஒரு பேண்ட் இருக்குது. அதை ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்க சர்ஜிக்கல்ஸ் ஏதாவது ஃபார்மசியில் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை வாங்கி வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு பக்கத்தை உங்கள் கால்லையும் இன்னொரு பக்கத்தை அதுக்கு ஆப்போசிட் காலுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு சேரில் உக்காந்துக்கிட்டு உங்கள் காலை வந்து மடக்கணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில், அந்த பேண்டுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் இழுக்கணும். இழுத்தீங்கன்னா உங்கள் ஹாம்ஸ்ட்ரிங் மசில் வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகும். இதே மாதிரி இழுத்து ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணிட்டு 10 to 30 repetitions வரைக்குமே திரும்ப திரும்ப பண்ணலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்கள் கால் வந்து ஸ்ட்ராங் ஆகும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸசைஸுக்கு உங்களால் மூவ் ஆன் ஆக முடியும். அதனால் கரெக்டாக ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ்லேருந்து இப்போ சொல்லியிருக்க எக்ஸசைஸ் வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரொம்பவே முக்கியமானது. TKR பண்ணிவிட்டு எல்லாருமே காலை ஸ்டிஃபாக வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி வச்சுக்கக்கூடாது. இதே மாதிரி பயனுள்ள தகவலுக்கு ராயல் பிசியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிதன் பாய்.